நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி ஒன்பது முப்பது. மகா பரிசுத்தம் நிறைந்த எம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. உம்முடைய வல்ல செயல்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்தியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களுக்கு துணையாக இருந்து எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய நாளை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு விடுத்த அழைப்பிற்கும் அருளுக்கும் கருணைக்கும் நன்றி செலுத்துகின்றோம். ஆம் ஆண்டவரே, உம்முடைய தயவால் நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் உணர்ந்து அதன்படி எங்களுடைய வாழ்க்கையை உம்முடைய பாதையில் நடப்பதற்கு நீரே எங்களுக்கு துணையாக நிற்பீராக. இந்த நாள் முழுவதும் இயேசுவே, உம்முடைய பார்வையிலிருந்து நாங்கள் தப்பாமல் உம்மோடு நாங்கள் இணைந்து உமக்கு உகந்த பிள்ளைகளாக எங்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், எங்களுடைய எல்லா தேவைகளையும் நீர் சந்திக்க போவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நீர் ஒருவரே பெரியவர், நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே தகப்பனே, இந்த உலகை ஆளுகின்றவர். அப்படியாக இயேசுவே, உமைக்கே நாங்கள் அடிபணிய வேண்டும் அப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு எதிராக கிளம்புகின்ற எந்த ஒரு சாத்தானின் தீய சக்திகள், எண்ணங்கள், சோதனைகளிலிருந்து எங்களை முற்றிலும் விடுவித்தருளும் அப்பா. நாங்கள் எப்போதுமே ஆண்டவரே கடவுளுடைய பிடியிலிருந்து தப்பாமல் இருப்பதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்தருளும். அன்பு ஆண்டவரே, எத்தனையோ மக்கள் ஆண்டவரே போதைக்கு அடிமையாகி அவரே சுய இன்பங்களில் அடிமையாகி பலவித காரியங்களில் தகப்பனே சாத்தானோடு இணைந்து தகப்பனே தங்களுடைய வாழ்க்கையை சீரழித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த தருணத்திலே அவர்கள் மீது நீரே இரக்கமாயிரும் தகப்பனே. உம்முடைய தூய ஆவியை கொண்டு அவர்களை ஆண்டவரே மீட்டருளும் தகப்பனே. உம்முடைய பரிசுத்த இரத்தத்தை கொண்டு அவர்களை கழுவி அருளும் தகப்பனே. அப்பா, எத்தனையோ இளம் பெண்கள், இளைஞர்கள் தகப்பனே ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையை சீரழித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டவரே, நீர் கொடுத்த இந்த வாழ்க்கை ஒரு முறை வாழ்ந்தாலும் ஆண்டவரே நான் இறைவனோடு வாழுவேன் என்ற ஆண்டவரே உறுதியோடு நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு வாழ்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே, நாங்கள் சோதனையில் ஆண்டவரே கால் தடுமாறி விழாமல் இருப்பதற்கு உம்முடைய தூதர்களை எங்களோடு அனுப்பி அருளும் அப்பா. நீரே எங்களுக்கு அரவணைப்பாக கோட்டையாக இருந்து எங்களை வழி நடத்தியருளும், எங்களை பாதுகாத்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் அவரே பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே கண்ணீரோடு ஜெபிக்கின்ற பெற்றோர்களுக்கு ஆண்டவரே நீரே அவர்களுக்கு தக்க நேரத்தில் தகப்பனே ஆண்டவரே ஒரு விடையை கொடுத்தருளும் ஆண்டவரே. அவர்கள் ஜெபிக்கின்ற jebam வீணாக கூடாது தகப்பனே. அப்படியாக இயேசுவே, உன்னுடைய கண்ணில் கண்ணீரை எல்லாம் உம்முடைய தோற்பையில் சேர்த்து வைத்திருக்கின்றேன் என்று எங்களுக்கு ஆண்டவரே வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கின்றரே. அப்படியாக இயேசுவே, நீரே எங்களுக்கு துணையாளராக இருந்து எங்களுக்கு ஆண்டவரே ஆறுதலாக இருந்தருளும் அப்பா.
அன்பு ஆண்டவரே, நோயினால் அவதிப்படுகின்றவர்களை நீர் தொட்டு குணமாக்கியறலும். அவரே நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே குணமாகிய ஆண்டவரே நம்பிக்கை அவர்களுக்கு தாரும் தகப்பனே. உண்மையான விசுவாசத்தை ஆண்டவரே அவர்கள் ஆண்டவரே வேரூன்றி இருக்கும்படியாக செய்தரலும். அப்படியாக தகப்பனே ஆண்டவரே திருமண வரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் அவரே தகுந்த துணையை ஆண்டவரே நீரை கொடுத்து எப்போதுமே ஆண்டவரே திருச்சபையில் ஒரு அங்கத்தினராக மாறும்படியாக செய்தரலும். ஆண்டவரே அப்பா தந்தையே என்று கூப்பிடுகின்ற பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கின்றரே. இந்த குழந்தைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் சிறு வயதிலிருந்தே உம்மை போல ஞானத்திலும் அவரே உம்மை போல ஆண்டவரே கீழ்ப்படிதலும் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் அவரை பெரியோருக்கும் பெற்றோருக்கும் ஆசிரியருக்கும் மதிப்பு கொடுக்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியறலும் தகப்பனே. அவர்கள் கற்றுக்கொள்ளும்படியாக செய்தரலும். ஆண்டவரே குழந்தை வரத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியர்களையும் ஆசீர்வதித்திருத்து அவர்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து தகப்பனே உம்மை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக மாற்றியறலும். அப்படியாக எங்களையே முழுமையாக தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை முற்றிலும் வழி நடத்தியறலும். ஆண்டவரே எங்களுடைய எல்லா தேவைகளையும் எங்களுடைய எண்ணங்களையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியறலும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, அமேன், அமேன், அமேன்.